சப்ஸ்கிரைப் உடனே டச் பண்ணுங்க. உலகெங்கும் இருக்கும் திருவாசக அடியார்களும் கேட்போரும் பார்ப்போரும் அவர்கள் எண்ணங்கள் உடனே நிறைவேறும். அப்படி ஒரு அற்புதமான ஸ்தலம். அனைவரையும் ஒரே மாதிரியாக ஏற்ற தாழ்வின்றி.
அண்ணாமலை எம்மண்ணா போற்றி, கண்ணார் அமுதக்கடலே போற்றி, ஏகம்பத்து உரைகின்றாய் போற்றி, பாகங்கள் தொழுவாதாய் போற்றி. கோகழி மேவிய கோவே போற்றி, கோய்மலையும் இருந்தாய் போற்றி, வாங்கார் வழனத்து அழகா போற்றி, கடம்பூர் மேவிய குகந்தா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எல்லா தவர்க்கும் இறைவா போற்றி, ஏல குருணை அருளினை போற்றி, மான கையிலை மலையாய் போற்றி. எழுந்து அருளாய் போற்றி, நஞ்சே அமுதா நயந்தாய் போற்றி, அத்தா போற்றி, ஐயா போற்றி, சித்தா போற்றி, விமலா போற்றி. முறையோதரியே முதல்வா போற்றி, முரவே போற்றி, உயிரே போற்றி, சுகமே போற்றி, சிவமே போற்றி, மஞ்சா.
ஏசினும் யாருமை ஏத்தினும் என் பிழை குழை
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. மெய்யன்பர்களே, இந்த மாணிக்கமே திருத்தல செல்வர் அவருக்கு வயது தொண்ணூறு, ஆட்சிக்கு வயசு தொண்ணூறு. காலேஜில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கும்போது கல்யாணம் பண்ணிட்டாரு. அவர் வந்து நம்ம ஆட்சிக்கு நேற்று பிறந்த நாள், ஆயில்ய நட்சத்திரம், அவர் பிறந்த நாள். அதனால் அவர் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுமாறு எல்லோரும் மண்ணில் நல்ல உள்ளம் காட்டாத பாடலை சேர்த்து பாடுவோம். மண்ணில் நல்ல உள்ளம் எல்லா நலனும் பெற்று பல்லாண்டு வாழ சிவபெருமான் திருவருள் வேண்டி பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இப்போது நாம் முற்றோதல் செய்வது நீத்தல் விண்ணப்பம். நீத்தல் விண்ணப்பம் என்பது சிவபெருமான் மற்ற அடியார்களை எல்லாம் தன்னுள் அடைத்துக் கொண்டார். மாணிக்க வாசகரை மட்டும் இந்த உலகத்திலேயே இருக்குமாறு செய்து கொண்டார். ஏன் இந்த உலகத்திலே இருக்குமாறு செய்தார் என்று சொன்னால், இந்த உலகத்திற்கு திருவாசகம் என்னும் அமுதம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அவரை மட்டும் விட்டுவிட்டு மற்றவங்களெல்லாம் அவர் அழைத்துக் கொண்டு போய்விட்டாரா சிவபெருமான்? அதைத்தான் இங்க சொல்லுகிறார். இந்த நீத்தல் விண்ணப்பம் பகுதியில இறைவனை என்னை மட்டும் ஏன் விட்டு விட்டாய், என்னை விட்டு விடாதே என்று சிவபெருமானை சிவபெருமானை மணிவாசகர் வேண்டுவதாக இந்த நீத்தல் விண்ணப்பம் என்ற பகுதி அமைந்திருக்கிறது. ரொம்ப ஒரு அருமையான உவமைகளை இதில் அவர் பயன்படுத்துவதை நாம் பார்க்க முடிகிறது. வெள்ளத்துள் நா வற்றியாங்கும். இந்த வெள்ளத்துள் நா வற்றியாங்கும்னு சொன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, பெரிய வெள்ளம் போகுது, ஆனாலும் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, தண்ணி குடிக்க முடியல. இப்ப சென்னையில எல்லாம் பெரிய வெள்ளம் போகும்போது பார்த்தோம், வெள்ளத்துல தண்ணி வந்து ஆனா குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, நா வற்றியாங்கும். அப்ப அந்த அருள் வெள்ளம் அருந்த முடியாமல் போகுமா என்ற கேள்வி வருதுன்னு சொல்லிட்டு உடனே அதுக்கு எழுதுறாரு, நாவற்றி பூச்சின்னு ஒண்ணு இருக்கான். அப்படி ஒரு பூச்சி இருக்கான், நாவற்றி அப்படின்னு ஒரு பூச்சியினுடைய பேர். வெள்ளத்துல இந்த நா வற்றிங்கிறதா அது எப்படி இருக்குமா, நாலு கால் இருக்குமா, நீண்டதா இருக்குமா, கருப்பு நிறமா இருக்குமா. அந்த பூச்சி வந்து தண்ணி மேலே போகுமே தவிர தண்ணியை குடிக்கிற அளவுக்கு ஆற்றல் கிடையாது. அதே மாதிரி நான் என்ன செய்கிறேன், என் அடியார்களாகிய வெள்ளத்துல அந்த